ஓடி ஓடி எவ்வளவு கோடி சேர்த்தாலும் சரி, தாயின் பாசக்கடனை அடைக்க முடியாது. மனதினுள் ஆயிரம் குழப்பங்கள் இருந்தாலும் அதை தன் மனம் விட்டு சொல்லவும், நாம் பேசுவது அத்தனையும் சலிக்காமல் கேட்டுக்கொண்டே இருப்பதும், அதற்கு ஆறுதலை கொடுப்பதும் அம்மா மட்டும்தான். கோவிலுக்கு செல்லாமல் கைகூப்பி வணங்காமல் உன் ஆசையை நிறைவேற்றும் ஒரு தெய்வம் அம்மா. கோடி உறவு அருகில் இருந்தாலும் அம்மாவை மிஞ்சின உறவேதும் உலகில் இல்லை. பிறக்கும் போது தாயை அழ வைக்கிறோம், இறக்கும் போது அனைவரையும் அழ வைக்கிறோம். வாழும் போதாவது உன்னை சுற்றி உள்ளவர்களை சிரிக்க வைக்க பழகு. ஒரு பெண்ணாக வாழ்வதில் கடினமான பகுதி எது என்று ஒருவர் கேட்டார். அதற்கு அந்த பெண் திருமணத்திற்கு பிறகு தன் வீட்டில் விருந்தாளியாக மாறுவது என்று அவள் கண்ணீருடன் பதிலளித்தாள். அம்மா இருக்கும்போது கற்றுக் கொடுப்பதை விட இறந்த பிறகு அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறார். எத்தனை பேர் நான் இருக்கிறேன் என்று சொன்னாலும் என் அம்மாவின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. எத்தனை உறவுகள் என் அருகில் இருந்தாலும் நான் தேடும் ஒரே உறவு அம்மாதான். நம்மளை சுமந்த அம்மாவை விட மற்றவங்க யாரும் நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், வாழ்க்கை நமக்கு புரிந்துவிடும். அம்மா தனது சோகத்தை சொல்லி அழுதவர்களை விட அதை சொல்ல முடியாமல் தன் மனதிற்குள் வைத்து அழுதவர்களே இங்கு அதிகம். சில நேரம் மனம் சரியில்லாமல் அம்மாவின் சமையலில் குறை இருப்பினும் அதை காட்டிக் கொள்ளாதே. ஏனெனில் சிலருக்கு உணவு இல்லை மற்றும் பலருக்கு அம்மாவே இல்லை. தினம் தினம் ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் கவலைகள் மனதில் அடக்கிக் கொண்டு ஏதும் நடக்காதது போல் வெளியே புன்னகைத்து வாழ்பவர்கள்தான் அம்மா. தன்னை காப்பாற்றுவார்கள் என்று நினைத்து எந்த தாயும் தன் பிள்ளைகளை படிக்க வைப்பதில்லை. தன் நிலை தன் பிள்ளைகளுக்கு வந்துவிடக்கூடாது என்றே படிக்க வைக்கிறாள்.